இப்போ இவ்வளவு தப்பு நடந்திருக்கு இவர் மேலே. அமலாக்கத்துறைக்கு, இது இடி எல்லாத்துக்குமே, விஜய் சிபிஐ வரை எல்லாத்துக்குமே புகார், பாதிக்கப்பட்டவங்களாம் புகார் அடிச்சிருக்காங்க. பல அரசியல் அமைப்புகளும் புகார் கொடுத்துருக்காங்க. இதுவரையும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. அவருடைய சொத்து விவரங்கள்லாம் பார்க்கக்குள்ள அவர் பேரில், அவர் மனைவி துணைவியார் பேரில், மச்சான் பேரில், மைத்தனுடைய மனைவி பேரில், மாமனார் பேரில் பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்துருக்காரு. ஆனால் திட்டம் போட்டு எல்லாத்துக்குமே கணக்கு வச்சிருக்காருன்ற மாதிரி ஒரு செய்தி சொல்கிறாங்க. ஒரு நேர்மையான லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி அவர்கிட்ட போய் பணத்தை வச்சு இன்னொரு குழு போய் அவர் அமுக்குறாங்க, அவர் லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்லி. நேர்மையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவ்வளோ சிக்கல் வருது. என்ன, தருமபுரியில் வேலை செய்கிறதும் சேலத்தில் வேலை செய்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். கிருஷ்ணகிரியில் வேலை செய்கிறதும் தருமபுரியில் வேலை செய்கிறதும் ஒன்று தான். ஏன்னா இந்த பதவி உயர்வுன்னு வந்து சொந்த மாவட்டத்தில் ஆய்வாளர் நிலையில் இருக்கிறவங்க சொந்த மாவட்டத்தில் போட மாட்டாங்க. அப்படின்னு வரும்போது பக்கம் சேலம் கிருஷ்ணகிரின்னு மாற்றுறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து இவர் பண்ணியிருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள்லாம் பார்த்தீங்களா கடுமையாக இருக்குது.
இப்ப
இவர் மேலான குற்றச்சாட்டுகள் கடுமையான குற்றச்சாட்டு. இவர்கிட்ட ஓட்டுநர் அவர் காவலர், அவர் பேர் முருகன் சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா அவரு இவர் அதை சொன்ன முன்னே குறிப்பிட்ட பாருங்க, ஒரு இடம் கலெக்டர் பங்களா பக்கம் வராங்க, பெரிய நீச்சல் குளத்தோடு கூடிய வீடு, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி வீடு கட்டுறாங்க. இவர்கிட்ட டிரைவராக இருக்கிற காவலரும் இவர் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டராக இருந்த கிருஷ்ணராஜனும்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தொடர்ச்சியா நம்ம பல சமூக பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரோம். அதுல வந்து இன்னைக்கு வந்து காவல்துறை மத்தியில இருக்கக்கூடிய இந்த சாதிய சிக்கல், நம்ம இயல்பா நம்மளுடைய இயக்க பணியிலேருந்து ஒரு விஷயம் என்ன புரிதலுக்கு வருதுன்னா, எல்லா சாதி இந்துக்களும் போலீஸார் இருக்க போலீஸாக இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள்ல இருக்கக்கூடிய போலீஸார்கள் சாதி இந்துவா இருக்கிறாங்க. தலித்துலேருந்து போலீஸாக போகக்கூடியவங்க போலீஸாக இருக்கிறாங்க. இது நம்மளுடைய கள அனுபவம். இது வந்து எப்பவுமே அது வந்து மக்களுக்கு எதிராக தான் இருக்கும். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கும்போது அவன் எந்தெந்த சாதி போலீஸாக இருக்கானோ அந்தந்த சாதியாக இயங்குவான். ஆனால் இப்போ இந்த சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரியில் வேலை செஞ்ச இந்த கிருஷ்ணராஜன் இப்போ ஏ ஏஎஸ்பியாக இருக்கிறாரு, ஏடிஎஸ்பியாக இருக்கிறாரு சேலமில் லஞ்ச ஒழிப்புத்துறையில்.
லஞ்ச ஒழிப்புத்துறையில்.
அவர் குறித்து நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அது ரொம்ப உண்மையிலே அதிர்ச்சிகரமாக இருந்தது. திட்டமிட்டு வெறும் அட்டவணை சாதியில் கண்ட அதிகாரிகளை மட்டும் குறி வச்சு வழக்குகளில் பொறி வச்சு சிக்க வைக்கிறது, அவங்கள வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குறது.
அ அவங்களுக்கு அவப்பேர் ஏற்படுத்துறது அப்படின்லாம் சொன்னீங்க. அத தாண்டி இன்னொரு விஷயம் சொன்னீங்க. இவரு லஞ்ச ஒழிப்பு துறையில இருந்தாலும், இவரு லஞ்ச லாவண்யத்தோட திளைச்சு, அவரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எப்படி இது அவரால சாத்தியம் படுத்த முடிஞ்சது? ஏன்னா, ஒரு ஏடிஎஸ்பியா ரொம்ப எஸ்ஐயா சேர்ந்திருக்கிறார் இந்த சர்வீஸ்ல. தொண்ணூத்தி ஏழு பேட்ச்.
தொண்ணூற்றி ஏழில் எஸ்ஐயா பணியில் சேர்றார்.
தொண்ணூத்தி ஏழு பேட்ச்ல எஸ்ஐயா பணியில சேர்ந்து வெறும் இருபத்தி எட்டு வருடங்கள்ல ஒரு நான்கு ப்ரமோஷனோட இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி, அடுத்து கன்ஃபர்ட் ஐபிஎஸ்ஸா கூட ஆயிடுவார் போல. இன்னும் எட்டு வருஷம் சர்வீஸ் இருக்குன்றீங்க. அ எ எது எப்படி இது சாத்தியப்பட்டது? அவரு தனியா இயங்குற மாரி தெரியல. தனியா இயங்க முடியும்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்தாங்க. கொஞ்சம் அத பத்தி சொல்லுங்க.
இவர் வந்து சொந்த ஊர் தருமபுரி, தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை.
ம்.
அவங்க அப்பா பேர் வேட்டை கவுண்டர். ஒரு சாதாரண எளிய குடும்பத்தை வந்தவர். காவல்துறையில் உதவி ஆய்வாளராக தொண்ணூற்றி ஏழில் பணிக்கு போகிறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் கடலூர் மாவட்டத்தில் எஸ்ஐஆருக்குள்ள ஒரு காவல் மரணம், லாக்அப் டெத் இருக்கு இல்லையா, அந்த சிக்கலை மாட்டுறார். அதுக்கு பிறகு விஜிலன்ஸுக்கு வர்றார். ஆன்டி கரப்ஷன் இங்கு லஞ்ச ஒழிப்புத்துறைன்றல ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி மூணில் வந்துடுறார்.
எந்த வருஷம் வராரு?
பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மூணு மாவட்டத்தில் இந்த மூணு எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி நாலு ப்ரொமோஷன்லேயும் இன்னும் அங்கேயே தான் இருக்கார்.
வேற எந்த மாவட்டத்துக்கும் போல.
வேறு எங்கேயும் போகல. இந்த நாலு மாவட்டத்தில் குறிப்பாக கிருஷ்ண தருமபுரியெல்லாம் அதிகமாக பதிமூணு வருஷம் தருமபுரியில் இருந்திருக்கார். இப்போ அண்மையில் கூட ஒரு போன வாரத்தில் நாம் ஒரு செய்தி பார்த்துருப்போம் தொலைக்காட்சியெல்லாம்.
ம்.
ஒரு நேர்மையான லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி அவர்கிட்ட போய் பணத்தை வச்சு இன்னொரு குழு போய் அவர் அமுக்குறாங்க, அவர் லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்லிட்டு.
ம், ம்.
நேர்மையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவ்வளோ சிக்கல் வருது.
இப்ப நீங்க சொன்னீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே ஒரு லாக்அப் மரணம். எளிய குடும்ப பின்னணி. ஆனாலும் லஞ்ச ஒழிப்புத்துறையில இருக்கிறாரு. மூணு மாவட்டங்கள தாண்டி வேற எந்த மாவட்டத்துக்கும் போக மாட்டேங்கிறாரு. ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக பின்னணியிலிருந்து வந்தவர் தான். இவ்வளவு பின்னணி பார்க்க போ பார்க்கும்போது அவருக்கு எப்படி இவ்வளவு அதிகாரம் செலுத்த முடியுது? எப்படி அதிகார துஷ் ஏன்னா இவரு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணும்போது நம்மளுக்கு நெ நெறைய ஆதரவு இருந்தா தான் அதுல நம்ம தொடர்ச்சியா பண்ண முடியும். கிட்டத்தட்ட அ கால் நூற்றாண்டு காலம் நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா. எப்படி ஒரு ம- தனி மனிதனால இத சாத்தியப்படுத்த முடிஞ்சது? இவர் தனி மனிதர் தானா? இல்ல வேற எதனா பின்னணி இருக்கா?
இல்லை, பின்புலம் இருக்குது இவருக்கு, அரசியல் பின்புலம் இருக்குது.
ம். என்ன மாரி?
அவருக்கு கேபி அன்பழகன்ட்டு ஒரு அமைச்சர் இருந்தாங்க தருமபுரியில்.
ம், ம்.
அவர் இருக்க வரையும் அவருடைய பின்புலம், அவர் முழுக்க முழுக்க இவருக்கு பின்னால் இவர் பாதுகாக்கிற வேலையை செஞ்சுருக்காரு. இப்போ வந்து துரைமுருகன், துரைமு துரைமுருகனுடைய செல்லப்பிள்ளை இந்த பின்னணி தான் அவருக்கு வந்து பலமாக இருக்குது.
ம். ம்,
எங்கேயும் பணி மாறுதல் கூட வெளி மாவட்டங்களுக்கு போக முடியல. ஏன்னா தருமபுரியில் வேலை செய்கிறதும் சேலத்தில் வேலை செய்கிறதும் ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
கிருஷ்ணகிரியில் வேலை செய்கிறதும் தருமபுரியில் வேலை செய்கிறதும் ஒன்று தான்.
ம்.
ஏன்னா இந்த பதவி உயர்வு ஒன்று வந்து சொந்த மாவட்டத்தில் ஆய்வாளர் நிலையில் இருக்கிறவங்க சொந்த மாவட்டத்தில் போட மாட்டாங்க. அப்படின்னு வரும்போது பக்கம் தருமபுரி, சே சேலம், கிருஷ்ணகிரின்னு மாற்றுறாங்க. ஆனால் அவங்க யூனிட்ன்றது ஒரே யூனிட்டு தான்.
ம்.
டிஎஸ்பிலாம் ஒரே டிஎஸ்பி தான். முழுக்க இவர் அதிகாரம் செலுத்துறாரு. மூணு முறை இவருக்கு ஜனாதிபதி விருதெல்லாம் வாங்கியிருக்கார்.
ம். அப்ப எப்படி ரொம்ப முரணா இருக்கு. ஜனாதிபதி விருது வாங்குறாரு. அ பெரிய பின்புலம் இல்ல. அப்ப எப்படி உண்மையிலேயே அது அதிகாரம்?
அரசியல் பின்புலம் இருக்குல்லைங்க. இப்போ ஏற்கனவே இருந்து அதிமுகவில் கேபி அன்பழகன் அமைச்சராக இருக்குள்ள அவருடைய செல்லப்பிள்ளையாக இருக்கார். இப்போ துரைமுருகன் இருக்கார், துரைமுருகனுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கார்.
ம்.
இப்போ இந்த அரசியல் பின்புலம் தான் அவரை பாதுகாத்துட்டு இருக்காரு. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து இவர் பண்ணியிருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள்லாம் பார்த்தீங்களா, கடுமையாக இருக்குது.
அப்ப
இவர் மேலான குற்றச்சாட்டுகள் கடுமையான குற்றச்சாட்டுகள். இவருக்கு இவரோட ஒரு இன்னொருத்தர் முருகன் ஒரு இவருக்கு ஓட்டுநர் வந்து ஒரு காவலர், இரண்டு பேருமே ஒரே நாளில் ஒரு நிலம் வாங்குறாங்க. அந்த தர்மபுரி மேற்கு பதிவா சரக பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு பண்ணுறாங்க. ஒரே சாட்சிகள், அந்த சாட்சிகள் போடுவாங்களே சொத்து ஆவணத்தில், அதில் இவருக்கு போடுறவங்க தான் அவங்களும் போடுறாங்க.
ம்.
இவர் ஆவணம் ஒன்று, அடுத்த ஆவணம் அவர் இந்த முருகன். அது ஒரே அந்த கலெக்டர் பங்களா பக்கம் பெரிய பங்களா, நீச்சல் குளத்தோடன் கூடிய ஒரு பெரிய பெரிய பங்களா.
புரியுது, புரியுது, புரியுது. ம்.
அது இவர் இவரு இவர்கிட்ட
இவரு ஓன் பண்ணியிருக்குது. மிஞ்சி போனா மாச சம்பளம் என்ன ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொஞ்சம் நேர்மையானவங்க தான் மட்டும் லஞ்சம் வாங்க மாட்டாங்க.
இல்ல ஒரு லட்சம் இருக்கும்.
பெரும்பகுதி அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இவருக்கு பார்த்தீங்களா சொத்து அளவுக்கு அதிகமான சொத்து. அவர் சொத்து பட்டியலை பார்த்தீங்களா ம மலைச்சிடுவாங்க யாருமே.
ம்.
கிருஷ்ணராஜனுக்கு வந்து தருமபுரி மேற்கு ப பதிவாளர் அலுவலகத்தில் மட்டுமே ரெண்டாயிரத்தி அஞ்சு பதினொன்றில் மூணு பத்திரம் பதிவாயிருக்கு.
ம். ம்.
ஆவண எண் வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினொன்று கிருஷ்ணராஜன் பேரில் அவர் பேர்லேயே இருக்குது. நாலாயிரத்தி நானூற்றி அஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பதினொன்று அவர் கிருஷ்ணராஜன் பேர்லேயே இருக்குது.
ம்.
நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி பதினொன்று கிருஷ்ணராஜன் பேர்லேயே இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு பார் ரெண்டாயிரத்தி அஞ்சு கிருஷ்ணராஜன் பேர்லேயே இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி ஏழு
எஸ்எஸ்ஓ நம்பர் இத்தன இத்தன சொத்துக்கள்.
இவ்வளோ சொத்து இருக்குது. அது இல்லாமல் அவங்க கிருஷ்ணராஜன் மனைவி சாந்தி சாந்தி பேரில் ஒரு டாக்குமெண்ட்டு.
இப்ப இந்த அரசியல் தொடர்பு இதெல்லாம் சொல்றீங்க. இப்ப நீங்க துரைமுருகனோட செல்ல பிள்ளையா
இவ் இவ் இவ்வளவு சொத்தும் ஒரு அரசூழியர் வந்து சொத்து வாங்கும்போது அந்த துறையோட அனுமதி வாங்கணும், முன் அனுமதி வாங்கணும். இது எதுவுமே முன் அனுமதி வாங்காம தான் பண்ணியிருக்காரு.
சரி, இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க. இதுவரை இவரு இவருக்கு எதிரான வந்து புகார்களோ, போராட்டங்களோ, ஆர்ப்பாட்டங்களோ அந்த மாரி எதுவுமே நடக்கலையா?
நிறைய நடந்தது. இப்போ போஸ்டெல்லாம் போட்டிருக்காங்க, புகார் நிறைய அனுப்பிச்சிருக்காங்க. உயர்நீதிமன்றத்தில் செந்தில்குமார்ன்றவருக்கு வ- வழக்கை பதிவு பண்ணியிருக்காரு.
ஓ!
உயர்நீதிமன்றத்தில் இவருக்கு எதிராக ஒரு வழக்கை பதிவு, நாமக்கல்லில் இவர் ஆய்வாளராக இருக்குள்ள தருமபுரி சேர்ந்த கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட்ன்ற ஒரு லாரியில் மணல் கடத்துறாங்க.
ம்.
நாமக்கல்லை சேர்ந்த ஒரு இவங்களுடைய இவருக்கு வேண்டப்பட்டவங்க தான்.
ம்.
இவருடைய பின்னணியில் நடந்ததாக சொல்லப்படுது. அந்த கடத்தலில் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட் அப்படின்றவங்கள இது பண்ணுறாங்க. இது அது அந்த மணல் கடத்தலில் மாட்டினவர் ஒரு தா இவர் தாசில்தார், அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறாரு. அவருக்கு எதிராக செந்தில்குமார் என்ற உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணுறாரு. இவ்வளவு பின்னணிகள் இருக்குது. அது இல்லாமல் இந்த இது இருக்குது பாருங்க, வணிக வரியோட சுங்கச்சாவடிங்க குறி வச்சு போயிட்டு தாக்க அங்கே மாமூல், மாதான மாமூல்.
ஏ இது ஏன் இ- இவர் திட்டமிட்டு எ எஸ்சி எஸ்சி அதிகாரிகள் மட்டும் தான், பட்டியல் சாதி அதிகாரிகள் மட்டும் தான் பண்றாரா? இல்ல பொதுவா பண்றத நம்ம அந்த மாரி புரிஞ்சுக்கிறோமா?
இல்லை, பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு கைது வழக்கு போட்டிருக்கிறது. இப்போ ப இவர் அந்த தருமபுரி கிருஷ்ணகிரியில் இருந்ததப்போ மட்டும் பதினேழு பட்டியல் சாதியினர் மேலே தான் வழக்கை பதிவு பண்ணியிருக்கார்.
ம்.
மற்றவங்களிருந்து சும்மா பேருக்கு ஒன்று ரெண்டு இருக்குமே தவிர இவர் கையில் எடுக்கிற வழக்குகள் பூரா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அலுவலர்கள் மீதான வழக்கு தான். ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு தான் அவர் நடந்துக்கிறாருன்றது வெளிப்படையாக வைத்து தெரியுது. அந்த துறையில் வே அந்த பாதிக்கப்பட்டவங்க அந்த மற்றவங்க எல்லாமே சொல்கிறாங்க. அங்கே கிருஷ்ணகிரியில் ஒரு அதிகாரியை கைது பண்ணுறாரு. அதுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் சார்பில் சுவரொட்டி அடித்து இவர் க இவரை கண்டித்து
கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியே விமர்சிக்குது.
ஆமாம், அவங்களே இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஆனா வந்து அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும்
ஜனாதிபதி அவார்டு தான் கொடுத்துட்ருக்காங்க அவருக்கு.
ஓகே. இப்ப இந்த நீங்க சொல்லக்கூடிய மத்த விவகாரங்கள், மக்கள் மத்தியிலேயே அப்ப எதிர்ப்பு இருக்கணும். இவருக்கு எதிரான போராட்டங்கள், இயக்கத்துடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகள் அதெல்லாம் எதுவுமே இல்லையா?
இப்போ சட்டம் ஒழுங்கு போலீஸ்னால் தொ மக்களோட நே முரண்படுறது நேரடியான பிரச்சனைகள் அவங்களோட வரும். இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட ஒரு துறையாக போயிடுது. இப்போ அரசு அலுவலர்களும் போது மக்கள்கிட்ட கொஞ்சம் தனிப்பட்டவங்களா தான் சுயசாதிகள் கூட கொஞ்சம் அவங்க ஒரு அவங்க வாழ்க்கை முறை அவங்க இது அது ஒரு மாதிரியாக இருக்கிறனால மக்கள்கிட்ட தான் அவங்க கொஞ்சம் அந்நிப்பட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அது எளிய மக்கள், சாதிய சமூக அமைப்புகள் அது ஒரு இஸ் பிரச்சனையை எடுக்கிறதுன்றத அதுக்காக போகிறது போராடுறதுன்றதை தவிர்த்துடுறாங்க.
ம்.
அது மக்களுக்கு தொடர்பில்லாத ஒரு விங் அமைப்பாக இருக்குது.
இப்ப கிருஷ்ணராஜன் எதிர்த்து எதனா சட்ட போராட்டங்கள் நடந்துட்டு வருதா? கூட்டு நடவடிக்கைகள் அந்த மாரி எதனா?
இதுவரை எதுவும் நடக்கல. தனிப்பட்ட அந்த பாதிக்கப்பட்டவங்க வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்காங்க.
ம். மத்தபடி வேற
மற்ற பொதுவான இதாக இந்த செந்தில்குமார்ன்றவர் மட்டும் ரெண்டு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு. அதில் சில டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ம். என்ன மாரி?
அந்த அவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, நாட்டு அரசு அது மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்ப இதுவரை வந்து ஒரு ஏடிஎஸ்பியா இருக்கிறவரு, ஒரு லஞ்ச ஒழிப்பு துறையில கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட நீங்க குடுத்த பட்டியல பார்க்கும்போது, இருபதுக்கும் மேற்பட்ட அட்- அட்டவணை கண்டையில் ச- அட்டவணையின் கண்ட சாதி அதிகாரிகளுக்கு எதிரா இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
அ- அவர் பேரில்
இது குறித்த எ- அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு? அந்த இருபதுக்கும் மேற்பட்ட தலித் அதிகாரிகளோட ரியாக்ஷன்ஸ்.
அவங்க வ- பாதிக்கப்பட்டவங்க போய் என்ன செய்ய போகிறாங்க? வழக்கை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வேற எதுவும் செய்ய முடியாதுல்ல. அவங்க ஒரு சமூகத்தில் ஒரு ஒரு அரசு ஊழியர், அ சில கட்டுப்பாட்டுகளோடு இருக்கிறவங்க. அவங்க அந்த அடிப்படையில் வந்துட்டு அதை எதிர்த்து வெளிப்படையாக வந்து
இப்ப வேலையே போயிருக்கு. அதுல நீங்க குடுத்த லிஸ்ட்ல பார்த்தா விஏஓக்கள் இருக்கிறாங்க, தாசில்தார் இருக்கிறாங்க, சப் ரிஜிஸ்ட்ரார் இருக்கிறாங்க, பிடிஓஸ் இருக்கிறாங்க.
வீடியோஸ்
அ இது ம்.
மாவட்டத்தில் உயர்ந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க. ஐ ஐஏஎஸ், ஐபிஎஸ் தவிர மீதெல்லாம் இருக்காங்க.
எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஷெட்யூல் காஸ்ட்டா இருக்கிறாங்க.
பெரும்ப எல்லாமே சே- நம்ம பதினேழு பேர் ஷெட்யூல் காஸ்ட் ஆஃபீஸர்ஸ்.
ஓ!
அந்த பணம் லஞ்சம் வாங்கினாங்கன்ட்டு கைது பண்ணவங்க.
ம்.
அதில் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்கன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு பேர் அவங்க மேலே போட்டு வழக்கை போட்டு அவங்கள தொந்தரவு பண்ணி அலைய வச்சு அவங்க ஒரு நிம்மதி இல்லாமல் பண்ணியிருக்காரு. அதிகமாக அவர் குறி வைக்கிறதுன்றதே அந்த ஷெட்யூல் காஸ்ட்டு எம்ப்ளாயீஸ் தான்.
ஏன் அப்படி என்ன தேவை இருக்கு? அவங்க துறையும் கிடையாது. அவங்க சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையிலயும் அந்த அதிகாரி அதையும் தாண்டி ஒரு போலீஸ் அதிகாரிக்கு, ஒரு ஏஎஸ்பிக்கு இத இவர ரிட்டைல் இது பண்ணணும் அப்படின்னு ஏன் தோணுது? இவர் மேல
இல்லை, அவருக்குள்ள ஒரு மனசில் அந்த சாதி, அந்த மக்கள் மீதான ஒரு வெறுப்பு தனிப்பட்ட முறையில் ஏதாவது பாதிச்சு கூட அந்த தலித்துவாமை தான், அதுதான்.
ஒரு தலித் ஒவ்வாமையிலிருந்து இத செய்றாரு.
அதில் இருந்து தான் அவர் அதை பார்க்குறாரு. இல்லை, அவரும் அவர் நே அப்படி செய்கிறார்.
ம்.
சரி, ஒரு நேர்மையானவர் அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் இல்லை. அவருடைய சொத்து விவரங்கள்லாம் பார்க்கக்கூட அவர் பேரில், அவர் மனைவி துணைவியார் பேரில், மச்சான் பேரில், மைத்துனுடைய மனைவி பேரில், மாமனார் பேரில் அளவுக்கு அ, பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்துருக்காரு. ஆனால் திட்டம் போட்டு எல்லாத்துக்குமே க- கணக்கு வச்சிருக்காருன்ற மாதிரி ஒரு செய்தி சொல்கிறாங்க.
ம்.
சட்டப்படி அ, சட்டத்திலேருந்து எப்படி தப்பிக்கணுமோ அதுக்கு, ஏன்னா அவருக்கு தெரியல.
லஞ்ச ஒழிப்பு அதிகாரின்ன உடனே அதுக்கேத்த ஒரு
அ, அதுக்கு ஏற்ற மாதிரி க- ஆவணங்களை உருவாக்குறது, அது அந்த வேலையை செஞ்சிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லை, அதியமான் கோட்டையில் வந்து ஒரு கோயில் நிலம், கோயில் மானிய நிலம் ஒரு நாலு ஏக்கர் அதை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு இவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி.
கோவில் நிலத்த.
கோவில் நிலத்தை நாலு ஏக்கர் அஹ், அதிகாரத்தை பயன்படுத்தி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு.
இப்ப இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ல துரைமுருகன் நட்பா இருக்கிறார்ன்றீங்க. ஆ அவரு கனிம வளத்துறை, இவரு லஞ்ச ஒழிப்புத்துறை. இதனால அவரு எதனா பெனிஃபிட் பெற்றிருக்கிறாரா?
இல்லை, கனிம வளத்துறை கூட இவர் இவருக்கு பினாமியில் வந்து குவாரியெல்லாம் நடத்திட்டு இருக்காருன்ற செய்தி இருக்குது.
ம்.
மணல் கடத்தல், குவாரி, இதெல்லாம் இவருக்கு மறைமுகமான நேரு இவர் ஆள் வச்சு செய்கிறாருன்ற செய்தியும் இருக்குது. ஏன்னா இவரை பற்றி ஒரு முழுமையான இது செய்யணும்னா ஒரு தனி இவருக்குன்ட்டு ஒரு ஆய்வு குழு அமைச்சு ஆய்வு தனியாக ஒரு ஸ்பெஷல் டீம் பண்ணி இவரை பற்றி செய்திகள் எடுத்தால் நிறைய விஷயங்கள் வெளிவரும்.
ம்.
அவ்வளவு பண்ணியிருக்கார்.
ம்.
இப்ப அங்க இருக்கக்கூடிய போற இவருக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கைகளும் சட்டப்படியா இன்னும் ஆரம்பிக்கல.
சட்டப்படியான நடவடிக்கை ஏதாவது இந்த செந்தில்குமார் நாமக்கல்லை சேர்ந்த ஒருத்தர் மட்டும் வழக்கு போட்டிருக்காரு. மற்றபடி இன்னும் இப்போ ஏன்னா நேரடியாக மக்கள் பாதிக்கிறதில்ல இல்லைங்க இதில். அதுதான் பெரிய இது.
ம்.
அரசு ஊழியர்கள் பாதி வரான், அவனுக்கு சில கட்டுப்பாடு இருக்கு.
இல்ல எனக்கு புரியுது. இது லஞ்ச ஒழிப்புத்துறைன்னும் பொழுது மக்கள் நேரடியா பாதிப்படைகிற துறை.
பா நேரடியாக மக்கள் பாதிக்கிறதில்ல.
அந்த அதிகாரிகள்னா நேரடியா மக்கள் பாதிப்படைகிற.
இப்போ உள்ளூர் காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கு பார்க்குறவங்கன்னா மக்களுக்கு அவங்களுக்குமான ஒரு உறவு இருக்குன்னு முரண்பாடு வரும், போராட்டங்கள் வரும்.
சரி, இவரோட ட்ராக் ரெக்கார்ட் எப்படி இருந்தது? உண்மையிலேயே இப்படி ஒரு ஆன்டி தலித் ட்ராக் ரெக்கார்டா தான் இருந்ததா?
இது அப்படிதான் தெரியுதுங்க இவர் நடவடிக்கைகள்.
இல்ல இந்த பிரச்சனையில தெரியுதுன்னு சொல்றீங்க. ஏத்துக்க முடியுது. பதினேழு பேர் தலித்தா இருக்கிறாங்க. அ திட்டமிட்டு வழக்கு போடுறாரு, கைது பண்றாரு.
ப பதினேழு பேர் அந்த ட்ராப்பில் மாட்டினவங்க மட்டும். அது இல்லாமல்
இருக்கிறாங்க. இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. என் கேள்வி என்னன்னா, இது அவரு இதுக்கு முன்னாடி எஸ்ஐயாவும் இருந்திருக்கிறாரு. மத்த இதுவா ஒரு ரெண்டாயிரத்து மூணு வரைக்கும் எல் அண்ட் ஓல தானே இருந்தாரு. அதுவரை அவர்கிட்ட வந்து ஆன்டி தலித்.
எல்லாம் எப்பயுமே இல்லை.
ம்.
முழுக்க ஒரு எஸ்ஐலேருந்து கடலூர்லேருந்து வந்த பிறகு தருமபுரியில் எஸ்ஐயிலேருந்து இன்ஸ்பெக்டர், கிருஷ்ணகிரி டிஎஸ்பி எல்லாமே இங்கே கிருஷ் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இப்படி தான் போயிட்டுருக்கு.
ம். இந்த மாவட்டத்துல.
இப்போ பார்த்தீங்களா, சேலத்தில் அந்த ஏடிஎஸ்பி போஸ்ட்டு கிடையாது. லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஏடிஎஸ்பி போஸ்ட் கிடையாது. இவர் வாண்டனாவே அங்கே டிஎஸ்பி போஸ்ட்டை இவர் ஏடிஎஸ்பி பார்க்குறாரு.
ம்.
இவருக்காகவே அந்த போஸ்ட்டை ஏடிஎஸ்பி போட்டு வச்சுருக்காங்க.
இப்ப இவ்ளோ குழப்பங்களுக்கு மத்தியில கிருஷ்ணராஜனை இந்த ஆளும் அரசும் சகிச்சுட்டு இருக்கு.
பாதுகாக்கிறாங்க பாதுகாக்கிறாங்க.
பாதுகாக்கிறாங்க. என்ன மாரி?
இப்போ இவ்வளவு தப்பு நடந்திருக்கு. இவர் மேலே அமலாக்கத்துறைக்கு, இதுக்கு இடி எல்லாத்துக்குமே, விஜய் சிபிஐ வரை எல்லாத்துக்குமே புகார், பாதிக்கப்பட்டவங்களாம் புகார் அடிச்சிருக்காங்க.
ம்.
பல அரசியல் அமைப்புகளும் புகார் கொடுத்துருக்காங்க. இதுவரையும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
இதுவரை எந்த நடவடிக்கை.
சரி சரி கட்டிக்கிறாங்க. ஏன்னா பலமான இப்போ துரைமுருகன் போன்றவங்க இப்போ ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கவங்க பின்னிருந்து பாதுகாக்கிறதுனால இவர் பாதுகாக்கப்படுறார்.
இப்ப அ
இன்னொரு செய்தி, இவர்கிட்ட ஓட்டுநர் அவர் காவலர், அவர் பேர் முருகன் சொல்லிட்டு, அவர் பார்த்தீங்கன்னா அவரு இவர் அதை சொன்ன முன்னே குறிப்பிட்ட பாருங்க, ஒரு இடம் கலெக்டர் பங்களா பக்கம் வராங்க, பெரிய நீச்சல் குளத்தோடு கூடிய வீடு, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி வீடு கட்டுறாங்க. இவர்கிட்ட டிரைவராக இருக்கிற காவலரும் இவர் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டராக இருந்த கிருஷ்ணராஜனும்
ஆனா இது குறித்து எந்த ஒரு
எந்த புகார் அனுப்பிச்சிருக்காங்க.
புகார் தான் அனுப்பிச்சிருக்காங்க.
பலரும் புகார்கள் அனுப்புகிறாங்க, ஒரு நடவடிக்கை இல்லை, இதுவரையும் இல்லை.
ஒரு நடவடிக்கையும் இல்ல. இப்ப இந்த ட்ராப்.
இப்போ இந்த இவர்கிட்ட வேலை செஞ்ச மு டிரைவராக இருந்த முருகன் இருக்கார் இல்லைங்க, இவர் பேரில் புகார்கள்லாம் போய் அரசுக்கு போயிட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படுது.
ம். ம்.
இன்னைக்கு பணி நீக்கமே செய்யப்பட்டிருக்கு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காருன்ட்டு பணி நீக்கம் பணி அரசு பணியிலேருந்து நீக்கியிருக்காங்க. ஆனால் இவர்கிட்ட வே வேலை செஞ்சு இவரும் ஒன்றா தான் செய்கிறாங்க.
அப்ப அந்த வீட
இவர் மேலேயும் புகார் போகுது. ஆனால் இவர் போ இவர் மேலே மீதான புகாரில் எந்த நடவடிக்கை இல்லை
அப்ப அரசுகிட்டயே வந்து ஒரு சாதிய போக்கு தான் இருக்குது.
இருக்கு உறுதியா சார்.
நடவடிக்கை எடுக்கிறதுல.
அரசு அதுவும் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில்.
இப்ப பல போராட்டங்கள நீங்க பார்ப்பீங்க. நீங்க எடுத்திருக்கிற தூய்மை பணியாளர், நம்ம சென்னையில இருக்கிற ந- மாநகராட்சி தூய்மை பணியாளர் போராட்டம் இருக்கு பாருங்க.
ஆமா.
எல்லாமே அப்படிதான் வெளிப்படையாவே தெரியுது.
பதிமூணு பதினாலு நாள் உண்ணாவிரதம்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது ஏறத்தாழ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலையில தான் இருக்கு.
எதிரான ஒரு ஆட்சி. கண்டிப்பா.
அது அரசு ஊழியரா இருந்தாலும், ஆ இப்ப ச- எளிய மக்களா இருந்தாலும் அவங்க அந்த மனநிலையில தான் இருக்காங்க.
அப்ப இதுக்கு அடுத்து வந்து ஒரு இந்த இந்த இதுவெல்லாம் தாண்டி சட்டப்படியான போராட்டத்த தாண்டி ஒரு மக்கள் கள போராட்டம் தான் இத தடுக்கும்னு அ- அந்த பகுதியில இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் வந்து பெருசா விழிப்புணர்வு பெற்றது போல தெரியல.
இது மக்கள் அது அதுதான் செய்வாங்க. ஏன்னா தொடர்ச்சி இல்ல, புகார்கள் குடுத்துருக்காங்க. சுவரொட்டி போட்டுருக்காங்க. தொடர்ச்சியா புகார்கள் அளிச்சிருக்காங்க.
அது போதாது இல்லையா?
ஆனா ஏன்னா இது ஒரு மக்கள் ச- நேரடியா மக்கள் பாதிக்கிற மாரி தான் எல்லாமே தலையிடுவாங்க. இது ஒரு குறிப்பிட்ட ஒரு குறைந்த எண்ணிக்கையில இருக்கிற அரசு ஊழியர்கள் தானே. அப்ப அரசு ஊழியர்கள் என்பது மக்கள் தனிமைப்பட்டவங்களா ஒரு வகை.
குறைந்து எனக்கு என்ன ஒரு சிக்கல்ன்னு படுதுன்னா, நம்மள மாரி அமைப்புகள் கிட்ட, ஒரு பிரச்சனை பிரபலமா இருந்தா மட்டும் தான், அது குறித்த அக்கறையும், முகம் கொடுக்கணுன்ற அந்த ஒரு எண்ணமும் அமைப்புகளுக்கு வருது. அது ஒரு பெரிய பேசுபொருளாவும் கிட்டத்தட்ட ஒரு இத பேசுனா இது மீடியால பர்னிங் இஷ்யூவா இருக்கா? அ மீடியால வந்து பேசக்கூடிய இஷ்யூவா இருக்கா? இப்ப இன்னைக்கு நம்ம கிருஷ்ணராஜன குறித்து பேசுறோம். அ இது ஒரு வலையொலி காட்சி தான். வலையொலிகளுடைய இயல்பான தன்மை என்ன? பரபரப்பா பேசக்கூடிய செய்திய தான் பேசுறது. ஆனா இது வந்து பரபரப்பான செய்தியும் கிடையாது.
செய்திகளே யாரும் பேசப்படாத பொருள்.
செய்தியே கிடையாது. ஒரு ஜெனரல் ஊடகத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நியூஸ் வேல்யூ இருக்கிற மேட்டரும் கிடையாது.
பேசப்படாத செய்தி. ம். கிடையாது.
ஆனா, அமைப்புகள் இந்த மாரி வந்து நியூஸ் வேல்யூ இருக்கிற விஷயங்களுக்கு தான் நாங்க பேசுவோம், வேலை செய்வோம்ன்னு அந்த எண்ணமே வந்து நம்மளுடைய இத்தனை பின்னடைவுகளுக்கும் காரணமா இருக்கும்.
உண்ம அதுதான். ஒரு நியூஸ் வேல்யூ இருக்கிற செய்தி அடிச்சா தான் ஒரு பரபரப்பு, அடையாளப்படுத்திக்கிறது.
நம்மளும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெட்டி பூர்ஷுவா மாரி.
அ அந்த பெட்டி பூர்வ தன்ம தான் அது. இது ஏன்னா இதெல்லாம் சமூகத்த பாழாக்குற ஒரு விஷயம்.
ம்.
இது ஒரு த- நாலு அரசு ஊழியர் சம்மந்தப்பட்ட செய்தி. இத நம்ம கடந்து போலாம். யாரோ நாலு பேர் பாதிக்கிறான்னு நம்ம கடந்து போயிடலாம்.
ம்.
ஆனா, இது வந்து சமூகத்த பாதிக்கிற செய்தி. எந்த லஞ்ச லாவணியத்த ஒ- ஒழிக்கணும், ஊழல் ஒழிக்கணும்னு சொல்ட்டு அதுக்குன்ட்டு ஒரு தனி துறைய உருவாக்கி, அதுக்கு பொறுப்பா இருக்கிற அதிகாரிகளே இவ்வளவு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகுறாங்கன்னா, இந்த சமூகம் எப்படி ஒரு நேர்மையான சரியான சமூகமா செல்ல முடியும்?
ம். இப்ப சட்டங்கள் சரியா இருக்கு. அத நடைமுறைப்படுத்துறவங்க வந்து
இல்ல சட்டங்கள் முழுமையா சரியா இருக்குன்னு நம்ம சொ- சொல்ல முடியாது.
அதுவும் சொல்லணும்.
அது ஆயிரம் விமர்சனம் இருக்கு நமக்கு. ஆனா இருந்தாலும் கூட இந்த குறைந்தபட்சம் இந்த சட்ட அமைப்புக்குள்ள இருக்கிற இந்த செயல்பாடுகள் கூட முறையா நடக்க மாட்டேன்றது தான் நம்முடைய வருத்தம்.
ம்.
ஏன்னா இத யாருமே வ- அதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு போலன்னா பரவால்ல.
ஆமா. நீங்க சொல்ற பதினேழு பேர் அவங்க அந்த நிலைக்கு வர எவ்வளோ கஷ்டம்.
பல புகார்கள் போயிருக்கு. பதினேழு பேர். அது இல்லாம இன்னொரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. சொத்து வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தாங்கன்னு. அவங்க ஒரு பதினஞ்சு பேர் மேல வழக்கு.
ம்.
மொத்தம் பதினே ஒரு முப் முப்பத்து முப்பத்தி ரெண்டு பேர் மேல முப்பத்தி ரெண்டு ஒடுக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் இன்னைக்கு தெருவில் நிற்கிறான்.
முப்பத்தி ரெண்டு பேர் மேல. முப்பத்தி ரெண்டு தலித் குடும்பம் குடும்பங்கள்.
குடும்பங்களை இதை
ஓ! துல்லியமா சொல்லணும்னா முப்பத்தி ரெண்டு குடும்பங்கள் இன்னைக்கு வந்து அநீதியால் வெளியேறு.
அதில் பல பேர் இப்போ தண்டனை கிடச்சி இப்போ பணிக்கு போக முடியாமல் இருக்கான்.
ம்.
அவங்க வாழ்க்கையெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சுது. ஏதோ அந்த தீர்ப்பு வர வரையுமாவது பாதி சம்பளம் பிழைப்பூதியம்னு கொடுப்பாங்க.
ம்.
இப்போ தீர்ப்புக்கு பிறகு அவங்க தண்டனை பெற்ற பிறகு அதுவும் கிடையாது.
அதுவும்.
எந்த பணப்பலனும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையிலேருந்து தான் போ போய் நிற்கிறாங்க. நிறைய பேர் அதில் அந்த மாதிரி இருக்காங்க. தண்டனை பெற்றவங்களும் இருக்காங்க. வட்டாட்சியராக இருந்தவங்க, வட்டார வளர்ச்சி அலுவலர், பிடிஓ, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஏன் அவங்களுக்கு அந்த அவங்க இந்த ஊழியர் சங்கங்கள் அது மூலம் வந்து இது பண்றது, அந்த மாரி என்ன எந்த ந-
இல்லை, அதை கூட அந்த ஊழியர் சங்கங்கள்லாம் அதுலேயும் சாதி படிநிலை அந்த மனப்பான்மை இருக்குல்ல.
ஏன்னா ஏன் இவ்வளோ கேள்வி எழுதுனா, ஒரு ஒரு பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்ப்போமே. நீ ஊழல் பண்ணுவ. ஏன்னா இந்த கேள்வி நான் எதிர்கொண்டிருக்கிறேன். நீங்க தப்பு பண்ணுவீங்க. தப்பு பண்ணிட்டு உங்க மேல நடவடிக்கை எடுத்தா நீங்க தலித் நிப்பீங்க.
அப்போ நீங்கள் வந்து ஏதோ சொல்லி நிற்பீங்க.
அ சொல்லி நிப்பீங்க.
இல்லை, அதுலேயும் சில உண்மைகள் இருக்குது. மக்கள் சொல்கிறதுல அதில் நம்ம புறந்தள்ளிட முடியாது.
ம்.
அதுலேயும் உண்மைகள் இருக்குது. ஏன்னா இவங்க அந்த பதவியில் இருக்குள்ள மக்கள் போனான்னா அப்போ ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டான். அவன் வந்துக்கிறான், அந்த எளிய மக்கள் வரானே, என்ன உன் பிரச்சனைன்றதை கூட கேட்க மாட்டான்.
ம்.
அந்த போன்ற வெறுப்புகளுக்கு ஆளாகிற நேரமும் இருக்குது. அந்த வெறுப்பும் மக்களுக்கு இருக்குது. அவங்க அதனால் இது இதில் நேரடியாக மக்கள் பாதிக்கிறதில்ல. அதனால அவங்க கண்டுக்கிறதில்ல. யாரும் தப்பு பண்ணுறான் மாட்டிக்கினா போனோம் அப்படி அந்த மனநிலையில தான் போகிறாங்க.
ம்.
ஆனால் அவங்கள விட இவ்வளவு தப்பு பண்ணுற அந்த அதிகாரி மேலே இது ஒரு நடவடிக்கை இல்லைன்றதான் நம்ம
அதான் இது நான் கிருஷ்ணராஜன்றவர ஒரு தனி நபரா பார்க்க முடியல. அவர் வந்து ஒரு சமூகத்தின் பிரதிநிதியா தான் பார்க்க முடியுது. கிருஷ்ணராஜனால ஒரு பதினேழு பேர் மேல இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும்னு சொல்றதுக்கு, அவங்க பதினேழு பேர் சார்ந்த சாதி ஒரு காரணம். இந்த சாதிக்காரங்க தானே.
அந்த இதுதான்.
ஆமா. இவருக்கு பதினேழு பேர கைது பண்ணக்கூடிய திமிருக்கான காரணம் வந்து அதுவும் சாதி தான்.
அது ஒரு அந்த ஆதிக்க சாதி மனநிலை தான்.
ஆமா. அந்த சாதி ம- அந்த சாதிய மனநிலை வந்து இவங்கள உள்ள தள்ளினாலும், நாளை பின்ன நம்ம கஸ்டடி டெத்லயே வெளில வந்துட்டோம். இதுல வெளில வரணும்.
அது அந்த தைரியம் தான்.
ஆ.
ஓ ஒரு ஆரம்பத்திலே அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த அந்த கஸ்டோடியல் டெத்தில் அதில் ஒரு பணிசாய் இருந்தாவே அதை தண்டனை, அது க குறைந்தபட்சம் ஒரு பதவி இறக்கம், ஒரு தண்டனை, குறைந்தபட்ச தண்டனையாவது இருந்திருந்தால் இப்போ இவ்வளவு தப்பு நடக்கிறதுக்காக காரணம் ஒரு பயம் இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் ஆரம்பத்தில் அவரை ஊக்குவிக்கிற என்கரேஜ் பண்ணுற மாதிரி இல்லை இருந்திருக்கு. அடுத்து ப்ரொமோஷன் அதிகாரம் தருது.
அதான் சாதி எல்லாருக்கும் ஒரு அதிகாரம் தருது.
அதில் இயற்கையாகவே அது இருக்குது. அது காவல்துறையில் நல்லாவே நீங்கள் முன்ன குறிப்பிட்ட மாதிரி காவல்துறையில் ரொம்ப இறுகி போயிருக்கு, கெட்டி தட்டு போயிருக்கு.
ம். ஆமாமா. அதுலயும் குறிப்பா என்னுடைய அனுபவங்கள்லாம் என்னவா இருக்குன்னா, ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு போயிட்டாலே கவுண்டர் எஃப்ஐஆர் போடுறது. இத போடுறவங்க பெரும்பாலானவங்க யாரா இருக்காங்கன்னா, தலித் அதிக ச சாரி அ சாதி இந்துக்களா தான் இருக்கிறாங்க. இந்த காஸ்ட் இந்துஸ் தான் வந்து இந்த மாதிரியான வேலைகள் பண்றாங்க. எப்போதுமே அவங்க வந்து போலீஸா இருந்ததே இல்ல. ஒவ்வொரு சாதியா தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம போலீஸ் மட்டும் தான் போலீஸா இருக்கும். தலித் போலீஸ்.
அது ரொம்ப சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறவனா, சட்டப்படி நடந்துக்கிறவனா, அரசுக்கு நேர்மையானவனா, உண்மையானவனா அப்படி க இருந்துக்கிறதுல அவன் பெருமைப்படுறான்.
ஆமா. பெருமையும் படுறான். அப்படி இருக்கவும் செய்றான். ஸோ இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. இந்த பதினேழு பேரும் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒண்ணா இருந்து இதை எதிர்கொள்ளாம, ஒரு தமிழ்நாடு தழுவிய அளவுல அவங்க இதுக்கான ஆதரவு இயக்கங்கள் கட்டாம இ- எ- இருப்பாங்கன்னா, இந்த மாதிரியான அதிகாரிகளோட அதிகமாக தான் போகும்.
இன்னும் அதிகமாக தான் போயிட்டு இருக்கும்.
அவங்க சரி த ஒரு கட்டத்துக்கு மேலே துணிஞ்சு வந்தால் தான் வந்து அவங்களுக்கும் விடுதலை கிடைக்கும்னு எனக்கு தோணுது. அ அதுதான் சரின்னு நினைக்கிறேன்.
இல்லை, உண்மை அதுதான். இல்லை, அதுதான் உண்மை.
ம். அதுதான்
குறைந்தபட்சம் அந்த பாதிக்கப்பட்டவங்க அதி அலுவலர்களாவது ஒன்றிணைஞ்சு அவங்களுக்குள்ள ஒரு இப்போ இந்த அரசு ஊழியர்களுக்கு இருக்க பாருங்க, அவன் பெரிய அதிகாரி நான் வெளிக்காட்டிக்குவான்.
ஒன்றிணைஞ்சு.
ஆனால் ஒரு பெரிய அடிமை மனநிலையில தான் இருப்பான்.
ஆமாமா.
நம்ம அரசாங்கத்தோட அடிமை.
அதாவது ஜூலியஸ் பூஸ்விக் வந்து ஒரு புத்தகத்தில் சொல்வார், ரொம்ப தூக்குமேடை குறிப்புகள்னு ஒரு புத்தகம். ரெண்டு கைகளும் விலங்கிடப்பட்டிருக்கும். அப்போ கூட இருக்கிற காவலர் வந்து சிரிப்பார், பாத்தியா நீ என்னமோ சுதந்திரம் சுதந்திரம்னு உன்னை நான் வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு வரேன்னும் போது அந்த ஜூலியஸ் பூஸ்விக் கேரக்டர் சொல்லும், உண்மையில் நான் தான் சுதந்திரமானவன், என் கை விலங்கிடப்பட்டிருக்கு, என் மூளை இல்லை, ஆனால் நீ வந்து என்னை சு நீ சுதந்திரமாக நடக்கிற போகிற வர, ஆனால் ஓ இது வந்து அதிகாரத்துக்கு நீ அடிமை அடி அடிமை ப அடிமைப்பட்டு கிடக்கிற, அதனால் நீ தான் வந்து என்னை விட வந்து உனக்கு தான் துயரமான வாழ்க்கைன்னு சொல்லுவார். ஸோ எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, அரசு அதிகாரிகள் என்பவர் வெளில இருந்து பார்த்தா ஏதோ ஒரு சுதந்திர மனிதர்கள் போல தோணும். ஆனால் உண்மையிலே அப்படி இல்லை. அவங்க அந்த சிஸ்டத்தோடைய ஒரு அடிமை தான்.
ஆமாம்.
ஆனால் கேஸ்ட்
இல்லை, அவங்க அவங்க மூளையிலே அது ஊறி போன ஒரு விஷயமா இருக்குது.
ஆமாம்
நாம் வந்து அரசோட அடிமைகள், சுதந்திரமான அந்த சிந்தனை இருக்காது.
ஆமாம் ம் ஆமாம்.
அந்த நீங்கள் அதை நல்லா பார்க்கலாம். அரசு அலுவலர்கள் நிறைய பேர் அப்படி தான் இருப்பான்.
இல்லை இல்லை, உண்மை உண்மைதான் உண்மைதான். அது இது ஒரு பெரிய சமூக பிரச்சனையாக இருக்குது. இந்த சமூக பிரச்சனையில் கிருஷ்ணராஜன் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு கிருஷ்ணராஜன் கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிருஷ்ணராஜன்களை எதிர்கொள்வது ஒரு ஒன்றிணைந்த ஒரு செயல்பாடில் தான் முடியும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு தான் இவங்க வந்து அதை செய்கிறாங்க. செஞ்சாங்கன்னா நம்ம கூட இருப்போம், என்ன சொல்கிறது?
உறுதியாக நம்ம நிற்போம்.
ம் அது காலம்தான் பதில் சொல்லும். ரொம்ப நன்றி.
நன்றிங்க.